வணக்கம், பிக்மம் குமுதம். நாம் இன்னைக்கு வித்தியாசமான ஒரு கீரை கடையில் தாங்க பார்க்க போகிறோம். இதுதாங்க தொய்யக்கீரை. நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரில. எங்கள் ஊர் பக்கம்லாம் ஆடி மாதம் பிறந்துட்டா உடனே வர ஆரம்பிச்சிருங்க சந்தைக்கு. நேற்று நான் சந்தையில் தாங்க வாங்கினேன். காடுங்களில் நிறைய இருக்குங்க இந்த கீரை. அவ்வளோ அருமையாக இருக்கும் சமைச்சு சாப்பிட்டோம்னா. அதோடு நம்ம கீரையை கொஞ்சம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கீரை க்ளீன் பண்ணுறது தெரிய மாட்டேங்குது. அதனால் அதையும் கொஞ்சம் காட்டியிருக்கிறேங்க. பாருங்கள், அந்த அடி தண்டு இது பாருங்கள், கீரையோட பின்பகுதியில் வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க, பொட்டு பொட்டாக வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கீரையை எடுத்துடலாங்க. கீரையை மட்டும் எடுத்துட்டு நம்ம நல்லா இருக்க தண்டை போட்டுக்கலாங்க. தண்டையே தண்டுலேயே அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருந்ததுன்னா அதையும் எடுத்துடலாங்க. அது பூச்சியோட முட்டையாக இருக்கும், அதெல்லாம் போடக்கூடாது. அந்த எந்த இடத்துல ஒடியுதோ அந்த இடத்துல கீரையை ஆஞ்சிக்கலாங்க. ரொம்ப நாரையும் போடக்கூடாது. வெறும் தலையை மட்டும் ச நிறைய பேர் கிள்ளி போட்டுருவாங்க குழந்தைங்க. தெரியும், சின்ன குழந்தைங்க இப்போ தான் பிகினர்ஸு ஆரம்பிக்கிறவங்க வெறும் தலையாக பறிச்சுக்கிட்டு மிச்ச தண்டெல்லாம் போட்டுருவாங்க. அதுக்காக தாங்க கீரை பறிக்கிறதையும் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நல்ல இளந்தண்டாக இருக்கிறத ஒடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப முத்தின தண்டெல்லாம் போட வேண்டியது. பாருங்கள், இவ்வளோ தான் இன்னும் இந்த கீரையில் வேஸ்ட்டுங்க. மிச்சம் எல்லாமே நல்லா இருந்தது. கீரையை பறிச்சாச்சுங்க. இப்போ அலசிக்கிட்டு வந்தாச்சு. கீரை, வெங்காயம், பூண்டு, மிளகாய் எடுத்துருக்குறேங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. நம்ம இதை எப்படி கடையலான்னு இனிமேல் பார்த்துக்கலாங்க. முதல்லலாம் தோட்டத்துலேயே இருக்குங்க தொய்யக்கீரை. இப்போ க சந்தையில் தான் வாங்க வேண்டியதாக இருக்குங்க. எங்கள் பக்கம் இன்னும் தை மாதம் வரலும் எப்படியும் வந்துக்கிட்டே இருக்குங்க. தொய்யக்கீரை வந்துக்கிட்டே இருக்கும். நாளாக ஆக எப்போயணும்னா ஒரு கத்தையாவது வாங்கிட்டு வந்துடலாங்க. அந்த அளவுக்கு கீரை வரும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டோங்க. எப்போவுமே தொய்யக்கீரைக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க விடுவாங்க. எங்கள் அம்மாயி எப்போவுமே தேங்காய் எண்ணெய் விட்டு தான் தாளிப்பாங்க. நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு சேர்த்துக்கிறேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து கருகாமல் வறுத்துக்கலாங்க. அடுப்பை குறைச்சி வச்சு கருகாமல் வறுத்துக்கிட்டு ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கட்டு கீரைக்கு நான் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் வர மிளகா தாங்க சேர்க்குறேன். பச்சை மிளகாய் பிடிச்சவங்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. ஒரு தடவை பச்சை மிளகாய் ஒன்று, வர மிளகாய் ஒன்றுன்னு போட்டு கடைஞ்சி பாருங்கள். அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்மளுடைய மிளகா வறு வறுபட்டுருச்சுங்க, வர மிளகா. அடுத்தது பூண்டையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டு வெங்காயமும் லேசாக வணங்கினோடனே நம்ம கீரையை சேர்த்துக்கலாங்க.
இந்த கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. சத்தும் கூட, எந்த மரபணு மாற்றமும் செய்யாத, மருந்து அது இதுன்னு எதுவுமே போடாத, அது போல் காட்டில் வளருங்க. பாருங்கள், கீரையை அலசி வச்சதை சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த மாதிரி காட்டில் தானாக கிடைக்கிற கீரைங்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. எங்கள் பக்கத்துங்களில் தொய்யக்கீரை, பண்ணைக்கீரைன்னு அது பண்ணைக்கீரை கிடச்சிதுன்னா அது ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேங்க. கொஞ்சம் நான் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் போல் சேர்த்துக்கிட்டேன். உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதான். கீரையை அப்படியே திறந்தே வச்சு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துருங்க. ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, ஒரு நிமிஷத்தில் வெந்துருங்க. கீரையை என்றைக்கும் மூடி போட்டு சமைக்கக்கூடாது. லேசாக கையில் எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தோம்னா கீரை நசுங்குச்சுன்னா போதுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது மண் பாத்திரங்கிறதுனால அடுப்பை அணைச்சதுக்கப்புறமும் வேகுங்க. வெந்து முடித்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்கன்னா, ஏன்னா தேங்காய் எண்ணெயை அதிகமான சூட்டில் சமைக்கக்கூடாது. அதனால் முதல்ல விட்டது இல்லாமல் இப்போ மறுபடியும் வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன் நான். விட்டுக்கிட்டு அவ்வளோதாங்க, கடைஞ்சி எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக கடைஞ்சி எடுத்தாச்சு. நம்மளோட தொய்யக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு சூடாக சாதம் வச்சு தொய்யக்கீரை போட்டு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த கீரை. உங்கள் பக்கத்தில் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பண்ணைக்கீரை எப்படி இருக்கும்னு கிடச்சிதுன்னா அது ஒரு நாளைக்கு காட்டுறேங்க. அது இதெல்லாம் கீ காட்டில் அது போல் வளர்றது, தானே வளர்றதுங்க. நம்ம எந்த நன்றி. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை அமுத்தி வச்சுக்கோங்க.